Hi students, நாம் இன்றைக்கி J E E Main ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கேட்டிருந்த நியூமெரிக்கல் ஆன்சர் டைப் ஒரு கொஸ்டின் பார்க்க போகிறோம். வாங்க கொஸ்டின் போவோம். என்ன கொஸ்டின் கொடுத்துருக்காங்கன்னா, if the domain of the function f of x equal to secant inverse of two x divide by five x plus three is semi closed alpha comma beta semi open union semi open gamma comma delta semi closed, then modulus of three alpha plus ten times of beta plus gamma plus twenty-one delta is equal to அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதே தான் தமிழில் கொடுத்துருக்காங்க. இதில் டொமைன் அப்படின்றது என்னது அப்படின்னா சார்பகம். இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டுவெல்த்து ஸ்டாண்டர்டில் நேர்மாறு முக்கோணவியல் சார்புகள் அப்படின்ற சாப்டரில் இருக்குது. அதில் என்ன கான்செப்ட் நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா நேர்மாறு முக்கோணவியல் சார்புகளின் சார்பகங்கள் அப்படின்ற கான்செப்டை யூஸ் பண்ணி தான் நம்ம இங்கே செய்ய போகிறோம். இந்த சம்மு சால்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சில பேசிக் கான்செப்ட் நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். அதை ஜஸ்ட் நம்ம இங்கே ரீகால் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நைன்த்து ஸ்டாண்டர்டில் வந்து ட்ரிக்னாமெட்ரி சாப்டரில் முக்கோணவியல் அறிமுகம் அப்படின்ற கான்செப்ட் படிச்சிருக்கோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா லெவன்த்து ஸ்டாண்டர்டில் வந்து அடிப்படை இயற்கணிதம் அந்த சாப்டரில் வந்து விகிதமுறு அசமன்பாடுகள். அடுத்து வந்து லெவன்த்து ஸ்டாண்டர்டில் ட்ரிக்னாமெட்ரி சாப்டர் திரிகோணமிதியில் வந்து நேர்மாறு முக்கோணவியல் சார்புகள் கான்செப்ட் படிச்சிருக்கோம். அடுத்து டுவெல்த்து ஸ்டாண்டர்டில் வந்து நேர்மாறு முக்கோணவியல் சார்புகள் அப்படின்ற சாப்டரில் வந்து நேர்மாறு முக்கோணவியல் சார்புகளின் சார்பகங்கள் அப்படின்ற கான்செப்ட் படிச்சிருக்கோம். இதை யூஸ் பண்ணித்தான் நம்ம சம்மு சால்வ் பண்ண போகிறோம். இப்போ வந்து ஒவ்வொரு நேர்மாறு முக்கோணவியல் சார்புகளுடைய சார்பகம் என்ன, வீச்சகம் என்ன அப்படின்றத பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இங்கே சைன் இன்வர்ஸ் ஆஃப் எக்ஸோடைய சார்பகம் வீச்சகம், காஸ் இன்வர்ஸ் ஆஃப் எக்ஸோட சார்பகம் வீச்சகம், tan inverse of எக்ஸோட சார்பகம் வீச்சகம். அடுத்து கொசிக்கன் இன்வர்ஸ் ஆஃப் எக்ஸோட சார்பகம் வீச்சகம், சீக்கன் இன்வர்ஸ் ஆஃப் எக்ஸோட சார்பகம் வீச்சகம், காட் இன்வர்ஸ் ஆஃப் எக்ஸோட சார்பகம் வீச்சகம். இதில் நம்ம என்ன எடுத்துக்கிற போகிறோம்னா சீக்கன் இன்வர்ஸ் ஆஃப் எக்ஸோடைய சார்பகம் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா real number except open interval minus one comma one அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த ரியல் நம்பர்லேருந்து எதை நீக்கிறோம் அப்படின்னா open interval minus one to plus one. Okay, இப்போ நம்ம கொஸ்டினுக்கு வருவோம். இதில் வந்து அதோட சார்பகம் வந்து கொடுத்துட்டாங்க. ஆனால் ஆல்ஃபா என்ன, பீட்டா என்ன, காமா என்ன, டெல்டா என்னன்றது நம்ம கண்டுபிடிக்கணும். அதை கண்டுபிடிச்சிட்டோம்னா நம்ம என்னது இந்த வேல்யூவை ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம். சரி, அப்போ இப்போ சீக்கன் இன்வர்ஸ் ஆஃப் எக்ஸோடைய சார்பகம் பார்த்துருந்தோம். இதை வேறு எப்படி எழுதலாம் அப்படின்னா x less than or equal to minus one or x is greater or equal to one அப்படின்ட்டு எழுதலாம். இதையே எப்படி எழுதிக்கலாம்? இந்த மெத்தட்லையும் நம்ம எழுதிக்கலாம். இப்போ இப் இந்த இதை எடுத்துக்கிற போகிறோம். X less than or equal to minus one or x is greater than or equal to ஒன்று. இந்த மூணுமே எல்லாம் ஒன்று தான். ஓகேங்களா? சரி, அப்போ இங்கே எக்ஸுக்கு மேலே என்ன இருக்குது? Two x divide by five x plus three இருக்குது. அப்போ சீக்கன் இன்வர்ஸ் ஆஃப் எக்ஸுன்ற இடத்துல two x by five x plus three இருக்குது. அப்போ two x divide by five x plus three எப்படி எழுதிக்கலாம்னா less than or equal to minus one. வேறு ஒன்றும் இல்லை, அந்த எக்ஸ் இருக்கிற இடத்துல இந்த two x by five x plus three போட போகிறோம். அதே மாதிரி அங்கேயும் or two x divide by five x plus three greater than or equal to one. இந்த மைனஸ் ஒன்னை லெஃப்ட் சைடு கொண்டு வந்தோம்னா என்ன ஆயிரும்? ப்ளஸ் ஒன் ஆயிரும். ஸோ அப்போ two x divide by five x plus three plus one less than or equal to zero. Or இது எப்படி எழுதிக்கலாம்? Two x divide by five x plus three minus one greater than or equal to zero. ஏன்னா இந்த ப்ளஸ் ஒன்னுக்கிட்ட வரும்போது என்ன ஆயிரும்? மைனஸ் ஒன் ஆயிரும். இதுக்கு எல்சிஎம் எடுத்தோம்னா என்ன வரும்? இங்கே மேலே என்ன வந்துடும்? ஃபைவ் எக்ஸ் ப்ளஸ் த்ரீ அப்படின்றது வந்துடும். அப்போ two x plus five x plus three whole divide by five x plus three என்ன இருக்குது? Less than or equal to zero. Next இங்கே என்ன இருக்குது? L C M five x plus three அப்படின்றது வரும். இங்கே என்ன சைன் இருக்குது? மைனஸ் சைன் இருக்குது. ஸோ அப்போ மைனஸால் பெருக்கிறணும். அப்போ என்ன வரும்? டூ எக்ஸ் மைனஸால் பெருக்கும்போது என்ன வந்துடும்? Minus five x minus three whole divide by five x plus three. அங்கே என்ன இருக்குது? Greater than or equal to zero இருக்குது. So greater than or equal to zero எழுதிக்கிறோம். ஓகே, இப்போ இதை ஆட் பண்ண என்ன கிடைக்கும்? Seven x plus three divide by five x plus three less than or equal to zero. இது என்ன கிடைக்கும்? டூ எக்ஸ் மைனஸ் ஃபைவ் எக்ஸ்னா என்ன கிடைக்கும்? Minus three x. So minus three x minus three whole divide by five x plus three greater than or equal to zero அப்படின்றது கிடைக்கும். இப்போ இதுலேருந்து என்ன காமனாக வெளியே எடுக்கலாம்? மைனஸ் த்ரீயை வெளியே எடுக்கலாம். அப்போ என்ன கிடைக்கும்? Minus three into x plus one whole divide by five x plus three greater than or equal to zero. இது அப்படியே வச்சுக்கிறோம். Seven x plus three whole divide by five x plus three less than or equal to zero அப்படின்றது. சரி, இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா மைனஸ் த்ரீ அப்படின்றது இருக்குது. இப்போ இதை மைனஸால் மல்டிப்ளை பண்ணிட்டோம் அப்படின்னா இது வந்து கிரேட்டர் than or equal symbol என்ன மாறிடும்? Less than or equal to ஜீரோவாக மாறிடும். ஸோ அப்போ என்ன வந்துடும்? Seven x plus three divide by five x plus three less than or equal to zero. Or அது ரெண்டு சைடும் எதால் பெருக்க சொன்னேன்? மைனஸால். மைனஸால் பெருக்கும்போது நம்மளுக்கு இது வந்து மைனஸ் வந்து ப்ளஸ் ஆயிரும். இந்த கிரேட்டர் தேன் சிம்பிள் என்ன மாறிடும்? Less than or equal to மாறிடும். ஸோ அப்போ three into x plus one whole divide by என்ன இருக்குது? Five x plus three. அந்த கிரேட்டர் தேன் ஈக்குவல் டு ஜீரோ என்ன ஆயிரும்? Less than or equal to ஜீரோவாக மாறிடும். சரி, இப்போ இந்த அசமன்பாடுக்கு வந்து நம்ம தீர்வு கண்டுபிடிக்கணும். நியூமரேட்டர் வந்து எப்போ ஜீரோ ஆகும் அப்படின்னா x equal to minus three by seven கொடுக்கும்போது. டினாமினேட்டர் எப்போ ஜீரோ ஆகும் அப்படின்னா x equal to minus three divide by five கொடுக்கும்போது. சரி, அப்போ இந்த ரியல் லைன் எப்படி வந்துடும் அப்படின்னா இங்கே ப்ளஸ் இன்ஃபினிட்டி, இது மைனஸ் இன்ஃபினிட்டி. இந்த ரியல் லைன் இந்த ரியல் லைனை எப்படி டிவைட் பண்ணுவோம் அப்படின்னா இங்கே மைனஸ் த்ரீ பை செவன் அப்படின்னா இதோட மதிப்பு என்ன கிடைக்கும் அப்படின்னா minus zero point four two something அப்படி போயிட்டே இருக்கும். இதை வந்து மைனஸ் த்ரீ டிவைட் பை ஃபைவோட மதிப்பு என்ன கிடைக்கும் அப்படின்னா ஒரு ஜீரோ சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு பாயிண்ட் வைப்போம் சிக்ஸு. அப்போ மைனஸ் ஜீரோ பாயிண்ட் சிக்ஸு. அப்போ இதில் குறிச்சிக்கிறோம். இதில் பாயிண்ட்டாக குறிக்கும்போது இது வந்து இங்கே இருக்கும். இது என்ன இருக்கும் அப்படின்னா minus three divide by five அப்படின்றது இருக்கும். இங்கே வந்து என்ன இருக்கும் அப்படின்னா minus three divide by seven. இதில் வந்து பார்த்தீங்கன்னா minus three divide by seven substitute பண்ணலாம். ஸோ அதை இப்போ இதை எடுத்துக்கலாம். சரி, அப்போ இந்த இன்டர்வலில் என்ன வேல்யூ கிடைக்கும், இந்த இன்டர்வலில் என்ன வேல்யூ கிடைக்கும், இந்த இன்டர்வலில் என்ன வேல்யூ கிடைக்கும் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். சரி, my minus இன்ஃபினிட்டிலேருந்து minus three divide by five அதுக்குள்ளே எந்த ஒரு வேல்யூ வேணால் எடுத்துக்கலாம். மைனஸ் ஒன்றுன்னு எடுத்துக்கலாம். அப்படின்னா என்ன கிடைக்கும் அப்படின்னா எக்ஸுக்கு பதிலாக மைனஸ் ஒன் கொடுத்தோம்னா இங்கே மேலே மைனஸ் செவன் ஆயிரும். மைனஸ் செவன் ப்ளஸ் த்ரீ அப்படின்றபோது மைனஸ் ஃபோர். கீழே அதே மாதிரி எக்ஸுக்கு பதிலாக மைனஸ் ஒன் கொடுக்கும்போது நெகட்டிவ் வரும். அப்போ நெகட்டிவ் நெகட்டிவ் என்ன ஆயிரும்? பாசிட்டிவ் ஆயிரும். அப்போ இந்த இன்டர்வலில் next minus three divide by ஃபைவ்லேருந்து மைனஸ் த்ரீ டிவைட் பை செவனுக்குள்ளே ஒரு வேல்யூ என்ன கொடுக்கலாம் அப்படின்னா மைனஸ் ஜீரோ பாயிண்ட் ஃபைவ்னு கொடுக்கலாம். என்ன கொடுக்கலாம்? மைனஸ் ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் அப்படின்றது கொடுத்தோம்னா என்ன கிடைக்கும் அப்படின்னா Seven into minus zero point five அப்படின்னா மைனஸ் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் கிடைக்கும், ப்ளஸ் த்ரீ அங்கே வந்து நெகட்டிவ் வேல்யூ கிடைக்கும். ஓகேங்களா? சரி, இங்கே வந்து என்ன கொடுப்பீங்க அப்படின்னா மைனஸ் ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் கொடுத்தீங்கன்னா என்ன கிடைக்கும்? Five into minus zero point ஃபைவ்னா minus two point five, minus two point five plus த்ரீனா இங்கே பாசிட்டிவ் கிடைக்கும். ஆக மொத்தம் மேலே வந்து நெகட்டிவ் கிடைக்கும், கீழே பாசிட்டிவ். அப்போ டோட்டலாக நம்மளுக்கு என்ன வேல்யூ கிடைக்கும்? நெகட்டிவ்ல வேல்யூ கிடைக்கும். இதே மாதிரி தான் இதுக்கு நடுவில் எந்த வேல்யூ எடுத்து சப்ஸ்டியூட் பண்ணாலும் minus three divide by seven அப்படின்னா மைனஸ் ஜீரோ பாயிண்ட் ஃபோர் டூலேருந்து இன்ஃபினிட்டி வரைக்கும் எந்த ஒரு வேல்யூ எடுத்துக்கலாம். சிம்பிளாக ஜீரோவை எடுத்துக்குவோம். அப்போ ஜீரோ கொடுத்தோம்னா மேலே வந்து த்ரீ அப்படின்றது கிடைக்கும், கீழேயும் த்ரீன்றது கிடைக்கும். அப்போ என்ன கிடைக்கும்? ஒன்று. ஒன்றுன்றது பாசிட்டிவ் வேல்யூ. அப்போ இந்த இன்டர்வலில் என்ன கிடைக்கும் அப்படின்னா பாசிட்டிவ் வேல்யூ தான் நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ இங்கே நெகட்டிவ், இங்கே பாசிட்டிவ். நம்மளுக்கு வந்து பாசிட்டிவ் வேல்யூ கிடைக்கணுமா நெகட்டிவ் வேல்யூ கிடைக்கணுமா? நெகட்டிவ் வேல்யூ தான் கிடைக்கணும். அடுத்து ஜீரோ ஆகுறதையும் எடுத்துக்கணும். ஸோ அப்போ இந்த இன்டர்வல் தான் எடுத்துக்கிறோம். அப்போ x belongs to semi open, ஏன்னா இந்த மைனஸ் த்ரீ டிவைட் பை ஃபைவை எடுக்க மாட்டோம், ஏன்னா டினாமினேட்டர் ஜீரோ ஆயிரும். அதனால் comma minus three divide by seven, இங்கே வந்து க்ளோஸ்டு, செமி க்ளோஸ்டு, ஏன்னா மைனஸ் த்ரீ டிவைட் பை செவனை எடுத்துக்கிடுவோம். ஏன்னா எடுக்கும் போதே என்னவாகும்? ஜீரோ ஆகும். ஓகேவா? சரி, இப்போ அதே மாதிரி இதை சால்வ் பண்ண போகிறோம். எக்ஸ் ஈக்குவல் டு மைனஸ் ஒன்று, அடுத்து x equal to minus three divide by five. இப்போ தான் நம்ம பார்த்தோம் மைனஸ் த்ரீ டிவைட் பை ஃபைவ்னா மைனஸ் ஜீரோ பாயிண்ட் சிக்ஸ் அப்படின்றது. ஸோ அந்த ரியல் லைனை எப்படி டிவைட் பண்ணும் இந்த கிரிட்டிக்கல் நம்பர்ஸ் அப்படின்னா மைனஸ் ஜீரோ பாயிண்ட் சிக்ஸ் அப்படின்றது இங்கே இருக்கும். மைனஸ் ஜீரோ பாயிண்ட் சிக்ஸ், அதே என்னன்னா minus three divide by five, இங்கே வந்து மைனஸ் ஒன்று இருக்கும். ஓகேங்களா? சரி, இங்கே மைனஸ் ஒன்னை எடுத்துக்கிடுவோமா எடுத்துக்கிற மாட்டோமா? எடுத்துக்கிடுவோம். ஏன் எடுத்துக்கிறோம்? மைனஸ் ஒன் கொடுக்கும்போது என்ன ஆயிரும்? நியூமரேட்டர் ஜீரோ ஆயிரும். அப்போ டோட்டலாக அந்த ஃபங்க்ஷனோட மதிப்பு ஜீரோ ஆகும். அப்போ டிஃபைன் பண்ண முடியும். ஆனால் மைனஸ் த்ரீ டிவைட் பை ஃபைவை ஏன் எடுக்கலை அப்படின்னா டினாமினேட்டர் ஜீரோ ஆயிரும். ஸோ அந்த ஃபங்க்ஷன் டிஃபைன் பண்ண முடியாது. சரி, அப்போ இந்த மூணு interval minus infinity minus one, minus one to minus three divide by five, minus three divide by five to infinity, இந்த இன்டர்வலுக்குள்ளே எங்கெங்கே பாசிட்டிவ் வேல்யூ எங்கெங்கே நெகட்டிவ் வேல்யூ கிடைக்கும் அப்படின்றது பார்ப்போம். இப்போ மைனஸ் இன்ஃபினிட்டி டு மைனஸ் ஒன்னுக்குள்ளே ஏதாவது ஒரு நம்பர் சொல்லுங்கள். என்ன நம்பர்? சரி, மைனஸ் டூ எடுத்துக்கிறோம். மைனஸ் டூ எடுத்துக்கிட்டோம்னா மைனஸ் டூ ப்ளஸ் ஒன் அப்படின்றது உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா மைனஸ் டூ ப்ளஸ் ஒன் என்ன கிடைக்கும்? Minus one. Minus ஒன்னையும் த்ரீயும் பெருக்கும்போது என்ன கிடைக்கும்? Minus three. இது வந்து எப்பயுமே பாசிட்டிவ் தான், இதை கன்சிடர் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஓகேங்களா? சரி, அப்போ நெகட்டிவ் நம்பர் கிடைக்கும். அப்போ மைனஸ் இன்ஃபினிட்டி டு மைனஸ் ஒன்றுக்குள்ளே எந்த ஒரு நம்பரை எடுத்து சப்ஸ்டியூட் பண்ணோம்னா இந்த எக்ஸ் ப்ளஸ் ஒன்னோட மதிப்பு என்ன வரும் அப்படின்னா நெகட்டிவ் நம்பர் தான் கிடைக்கும். அதே மாதிரி தான் மைனஸ் இன்ஃபினிட்டி மைனஸ் ஒன்றுக்குள்ளே எந்த ஒரு நம்பரை எடுத்து ஃபைவ் எக்ஸ் ப்ளஸ் த்ரீயில் சப்ஸ்டியூட் பண்ணோம்னா அங்கேயே நம்மளுக்கு நெகட்டிவ் நம்பர் தான் கிடைக்கும். அப்போ நெகட்டிவ் நெகட்டிவ் பாசிட்டிவ் ஆயிரும். அப்போ இங்கே பாசிட்டிவ். சரி, அடுத்து minus one to minus three divide by ஃபைவ்க்குள்ளே உங்களுக்கு நெகட்டிவ் வேல்யூ தான் கிடைக்கும். சரி, அடுத்து minus zero point six two இன்ஃபினிட்டியில் எந்த ஒரு வேல்யூயும் எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஃபைவ் எடுத்துக்கலாம், சிக்ஸு, ஜீரோ எது வேணாலும் எடுத்துக்கலாம். அதை கொண்டு போய் சப்ஸ்டியூட் பண்ணும்போது மேலேயும் பாசிட்டிவ் வேல்யூ கிடைக்கும், கீழேயும் பாசிட்டிவ் வேல்யூ. அதான் என்னதுன்னா தொகுதியும் பாசிட்டிவ் வேல்யூ, பகுதியும் பாசிட்டிவ் வேல்யூ தான் கிடைக்கும். ஸோ அப்போ இது என்ன ஆயிரும் அப்படின்னா பாசிட்டிவ் வேல்யூ. அப்போ நம்மளுக்கு என்ன வேணும் அப்படின்னா இந்த ஹோல் வேல்யூ வந்து ஜீரோ இல்லை ஜீரோ விட கம்மியாக இருக்கணும். அப்போ எந்த இன்டர்வல் அப்படின்னா x belongs to closed interval minus one comma minus three divide by five, இங்கே செமி ஓப்பன் இன்டர்வல். ஏன்னா மைனஸ் த்ரீ டிவைட் பை ஃபைவை எடுக்க முடியாது. ஸோ இதை ரெண்டையும் யூனியன் பண்ணி எழுதணும். அப்போ இப்போ லாஸ்ட்டாக என்ன கண்டுபிடிச்சிருந்தோம்? X belongs to closed interval minus one comma minus three divide by five semi open union, இங்கே என்ன கண்டுபிடிச்சிருந்தோம்? Semi open minus three divide by five comma minus three divide by seven அப்படின்றது கண்டுபிடிச்சிருந்தோம். இப்போ minus three divide by five comma என்ன கண்டுபிடிச்சிருந்தோம்? Minus three divide by seven closed interval. அப்போ secant inverse of two x divide by five x plus three அந்த சார்போட சார்பகம் கண்டுபிடிச்சிட்டோம். ஆனால் அவங்க சார்பகம் சொல்லி என்ன கொடுத்துருக்காங்கன்னா அதோட கம்பேர் பண்ணணும். என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா x belongs to semi closed alpha comma beta semi open union semi open gamma comma delta semi closed அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இது நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம் அந்த சார்போட சார்பகம். அப்போ இது ரெண்டையும் கம்பேர் பண்ணிங்கனாலே ஆல்ஃபாவோட வேல்யூ, பீட்டாவோட வேல்யூ, காமாவோட வேல்யூ, டெல்டாவோட வேல்யூ கண்டுபிடிச்சிடலாம். பாருங்களேன், அப்போ என்ன கிடைக்கும்? ஆல்ஃபாவோட வேல்யூ மைனஸ் ஒன், பீட்டாவோட value minus three divide by five, காமாவோட value என்ன கிடைக்குது? Minus three divide by five, டெல்டாவோட value minus three divide by seven. இப்போ எல்லா வேல்யூயும் கண்டுபிடிச்சாச்சு. இந்த வேல்யூவை கொண்டு போய் இதில் சப்ஸ்டியூட் பண்ணோம்னா இதோட மதிப்பு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஓகே, இப்போ இந்த வேல்யூவை கொண்டு போய் இதில் போய் சப்ஸ்டியூட் பண்ணுவோமா? ஓகே, சப்ஸ்டியூட் பண்ணுவோம். இப்போ ஆல்ஃபா பீட்டா காமா டெல்டாவோட வேல்யூ என்ன கண்டுபிடிச்சிருந்தோம் அப்படின்னா, ஆல்ஃபாவோட வேல்யூ மைனஸ் ஒன், பீட்டாவோட value minus three divide by five, காமாவோட value minus three divide by five, டெல்டாவோட value minus three divide by seven. Okay, இந்த வேல்யூ ஃபுல்லாக இதில் கொண்டு சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். சப்ஸ்டியூட் பண்ணி இந்த மதிப்பை நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஓகேங்களா? சரி, அப்போ என்ன கொடுத்துருக்காங்க? Three alpha plus ten times of beta plus gamma plus twenty one delta is equal to, இது மாடலஸ் வேல்யூ, டோட்டலாக மாடலஸ் எடுத்துருக்கோம். இப்போ கொண்டு வந்து சப்ஸ்டியூட் பண்ணுவோம். அப்போ மாடலஸ் ஆஃப் த்ரீ இன்ட்டு ஆல்ஃபாவுக்கு பதிலாக minus one plus ten into beta plus gamma, பீட்டாவுக்கு பதிலாக minus three by five plus gamma, plus into minus minus தான் வரும். அப்போ என்ன எழுதிக்கலாம்? Minus three divide by five plus twenty one delta. இப்போ டுவெண்ட்டி ஒன் இன்ட்டு டெல்டாவுக்கு பதிலாக minus three by seven equal to three into minus one என்ன வரும்? Minus three plus ten into minus three by five minus three by five என்ன கிடைக்கும்? Minus six divide by five plus அங்கே செவன் இருக்குது, அங்கே டுவெண்ட்டி ஒன் இருக்குது. அப்போ கேன்சல் பண்ணலாம். One into seven seven, three into seven twenty one, three into minus three என்ன வருது? Minus nine. So அப்போ இங்கே என்ன எழுதிக்கலாம் அப்படின்னா ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் நைன் அப்படின்னு போட்டுக்கிறோம். அடுத்த ஸ்டெப்பில் என்ன எழுதிக்கலாம்? மைனஸ் நைன் அப்படின்னு equal to modulus of minus three plus இதை அடிச்சு கொடுக்கலாம். One into five five, two into five என்ன வரும்? டென்னு. டூ இன்ட்டு மைனஸ் சிக்ஸ் என்ன வரும்? மைனஸ் டுவெல். அப்போ மைனஸ் டுவெல். இது plus into minus nine minus nine equal to இதை ஃபுல்லாக ஆட் பண்ணிக்கலாம். எல்லாமே நெகட்டிவ் சைன் தான். அப்போ என்ன கிடைக்கும்? Minus twelve minus three minus fifteen, minus fifteen minus nine என்ன கிடைக்கும்? Minus twenty four. அப்போ modulus of minus twenty four, modulus of minus twenty ஃபோரோட வேல்யூ என்னது? Plus twenty four. So அப்போ நமக்கு தேவையான ஆன்சர் என்னது? Twenty four. So அப்போ இங்கே வந்து என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, if the domain of the function f of x equal to secant inverse of two x divide by five x plus three is Semi closed alpha comma beta semi open union semi open gamma comma delta semi closed, then modulus of three alpha plus ten into beta plus gamma plus twenty one delta is equal to இப்போ நம்ம கண்டுபிடிச்சிருந்தா என்ன அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் அப்படின்றது. இதுக்கு என்னது டுவெண்ட்டி ஃபோர். ஓகேங்களா? சரி, ஓகே. இதே மாதிரி இன்னொரு ஜேஇ மெயின் கொஸ்டினில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம் மாணவர்களே.